வணக்கம், இது VANNI SALES. மறக்காம வந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையா பாருங்க. யாழ்ப்பாணம் மந்துவில்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கார் ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது.
மோட்டர் பைக்கை போகிற
இந்த இந்த கருப்பு கலர் கார் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விற்பனைக்காக வந்திருக்கின்ற அந்த கார். இது வந்து ஒரு பழைய மாடல் கார் தான். உங்களுக்கு அதை பார்க்கும்போது தெரியும். பதினாலு டேஷ் முப்பத்தெட்டு பத்து நம்பர் அதோட நம்பர். இன்ஜின் வளமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக இருக்குது. கார் வந்து ஸ்டார்ட்ல தான் நிற்கிது. நீங்கள் அங்கே சத்தத்தை கேட்டு பாருங்க, ஸ்டார்ட்ல தான் நிற்கிது. நல்ல வளத்தை கொண்டு இருக்குது இதோட இன்ஜின்.
இது என்ன நிஷானா? ஐயோ.
சின்ன சின்ன டிங்கரிங் வேலைகள் வந்து நீங்கள் செய்து கொள்ள வேணும். சீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கச்சிதமாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வரைக்கும் கார் வந்து நல்ல நிலையில ஓடிக்கொண்டு தான் இருக்குது. உங்களுக்கு அதை பார்க்கும்போது தெரியும். இந்த காரினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு லட்சம் ரூபா சொல்றார் உரிமையாளர். நான் இதில் உரிமையாளருடைய நம்பரை தாரேன். நீங்கள் வந்து அவருடைய கதைச்சு பேசி இந்த காரை எடுத்துக்கொள்ள முடியும். சீட் வளத்தை எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, மிக அற்புதமாக இருக்குது. சரி உறவுகளே, இதோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்ள போறேன். விலை வந்து பேசி தீர்மானிக்கலாம். நான் வந்து இதில் உரிமையாளருடைய நம்பரை தாரேன். நீங்கள் அவரோட கதைச்சு பேசி நீங்கள் வந்து விலையை பேசி தீர்மானிச்சு எடுத்துக்கொள்ள முடியும். மறக்காம VANNI SALES என்ற என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சு கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.